இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போலி மருந்து விவகாரத்தை திசை திருப்பவே திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பாஜக கையில் எடுத்துள்ளது. வைத்திலிங்கம் எம்பி குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படும். மார்க்சிஸ்ட் கட்சியின் கே பாலகிருஷ்ணன் பேட்டி. கை கால்களில் இரத்த கட்டுடன் பொதுப்பணித்துறை முன்பு இளைஞர் பெருமன்றத்தினர் போராட்டம். சேதமடைந்துள்ள சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தல். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி படுதோல்வி அடையும் என்றும் அக்கூட்டணி மூன்றாவது இடத்திற்கு சென்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் புதுச்சேரியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் கூறியது, நாட்டு மக்களை நடுங்க வைக்கும் வகையில் நாடாளுமன்ற கூட்டம் நடந்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் புதிய மசோதாக்களை தாக்கல் செய்து மக்கள் மீது ஏராளமான தாக்குதலை நடத்தி வருகின்றன. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கிவிட்டனர். இந்த திட்டத்தை சிதைக்கும் வகையில் மத்திய அரசு நிதி பங்களிப்பை அறுபது சதவீதமாகவும் மாநில பங்களிப்பை நாற்பது சதவீதம் என்று மாற்றிவிட்டனர். இதனால் நாடு முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. தமிழகத்தில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி இடதுசாரி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு உலக மகா ஊழல் அரசாக மாறியிருக்கிறது. போலி மருந்து தயாரித்து பல மாநிலங்களுக்கு விற்பனை செய்துள்ளனர். இதில் பல ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பான முதலமைச்சர் ரங்கசாமி இதுவரை தெளிவான பதில் கொடுக்கவில்லை. இதற்கு முழு பொறுப்பேற்று ரங்கசாமி அரசு பதவி விலக வேண்டும். இது குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். இதனை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் பிரச்சாரமும் ஜனவரி ஐந்தாம் தேதி சட்டப்பேரவை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவது என்று தீர்மானித்துள்ளோம். மேலும் சட்டப்பேரவை தேர்தலை எதிர்நோக்கியிருக்கும் நிலையில் புதுச்சேரியில் மின் கட்டணத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உயர்த்தியிருக்கிறார்கள். இதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எங்கு பார்த்தாலும் ஊழல் முறைகேடுதான் நடக்கிறது. இதுதான் இந்த அரசின் சாதனை என்றார். எல்லா கட்சியும் நடத்துவது போன்றே ஈரோட்டில் விஜய் கூட்டம் நடத்துகிறார். இதெல்லாம் தேர்தலில் பிரதிபலிக்குமா என்றெல்லாம் சொல்ல முடியாது. தமிழகத்தில் திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது. யாரை பார்த்தும் பயப்படவில்லை. பாஜக அதிமுக தான் பயந்து போயுள்ளது. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி படு தோல்வி அடைய போகிறது. தேர்தலில் மூன்றாவது இடத்திற்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பாஜகவின் பி டீன் தான் ஜோஸ் சார்லஸ் மார்டின். பாஜக துணையோடு தான் மார்டின் தொழில் இந்தியா முழுவதும் நடக்கிறது. அவர் என்ன நோக்கத்துக்காக புதுச்சேரியில் கட்சி ஆரம்பித்துள்ளார் என்று தெரியவில்லை. ஏற்கனவே முதலமைச்சர் ரங்கசாமியும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கின்றனர். ஒருவேளை ரங்கசாமி கூட்டணியில் நீடிக்க மாட்டார் என்று நினைத்து ஜோஸ் சார்லஸை கட்சி ஆரம்பிக்க வைத்துள்ளார்களா என்று தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் தேர்தல் நெருக்கத்தில் அனைத்தும் வெளிச்சத்திற்கு வரும். பணத்தை மட்டுமே வைத்து தேர்தலில் வெற்றி பெறலாம் என்று சிலர் நினைக்கின்றனர். அது பலனளிக்காது. தமிழக புதுச்சேரி மக்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கிவிடலாம் என்பது நடைமுறைக்கு உதவாது. புதுச்சேரியில் போலி மருந்து தயாரித்த நிறுவனர் ராஜாவிற்கு நூறு கோடி வங்கி கடனுதவி வழங்குவது தொடர்பாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் puducherry சபாநாயகர் செல்வம் பரிந்துரை செய்ததாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் போலி மருந்து பிரச்சனையை திசை திருப்பத்தான் புதுச்சேரியிலும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பாஜக கையில் எடுத்துள்ளதாக வைத்திலிங்கம் எம்பி தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியும் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பியும் இன்று puducherry வைசியாள் வீதியில் உள்ள மாநில காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய வைத்திலிங்கம் எம்பி, நூறு நாள் வேலை திட்டம் பெயர் மாற்றத்தை கண்டித்து புதுச்சேரியில் விரைவில் போராட்டம் நடத்த உள்ளோம். முருகன் கோயிலுக்கு தொடர்ந்து வழிபாடு குடும்பத்துடன் செல்பவன் நான். திருப்பரங்குன்றத்தில் முருகன் மலையில் தீபம் ஏற்றாமல் வேறு மலையில் தீபம் ஏற்றவே வலியுறுத்தியுள்ளனர். திருப்பரங்குன்றம் முருகன் மலையில் தீபம் ஏற்றும் அமைப்பை உருவாக்க தமிழக அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளேன். திருப்பரங்குன்றம் விஷயத்தை இங்கு பாஜக எழுப்ப காரணமே போலி மருந்து பிரச்சனையை திசை திருப்பத்தான். போலி மருந்தில் பாஜக தலையீடு உள்ளது. அவர்கள் பேசினால் மாட்டி விடுவோம் என்பதால் தான் தமிழகத்திலிருந்து பாஜகவினரை போராட்டத்திற்கு இங்கு அழைத்து வருகின்றனர் என்றார். தொடர்ந்து பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, போலி மருந்து விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோரி ஆளுநரிடம் மனு தந்தோம். நடவடிக்கை எடுக்காததால் டெல்லியில் போராட்டம் நடத்தி puducherry என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசை கலைக்க வலியுறுத்தினோம். போலி மருந்து விவகாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம் மற்றும் பாஜக தலைவர்களுக்கு தொடர்பு உள்ளது. இதில் சபாநாயகர் செல்வம் தற்போது போலி மருந்து உரிமையாளர் ராஜாவை டெல்லிக்கு அழைத்து சென்றுள்ளார். அவர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து ரூபாய் நூறு கோடி கடன் தர சிபாரிசு செய்துள்ளார். அதனையடுத்து வங்கியில் ரூபாய் எழுபத்தைந்து கோடி வரை கடன் தர ஏற்பாடு நடந்த நிலையில் தற்போது போலி மருந்து விவகாரத்தில் சிக்கியதால் கடன் தரப்படவில்லை. போலி மருந்து விவகாரத்தில் சபாநாயகருக்கு நேரடி தலையீடு உள்ளது. ஆக்ராவில் போலி மருந்து பிடிபட்டு புதுச்சேரியில் தயாரானது தெரிய வந்ததால் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மத்திய மருந்து கட்டுப்பாட்டு துறைக்கு கடிதம் எழுதியதன் பின்னணியில்தான் புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டன.
புதுச்சேரி அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழில் இந்நிறுவனங்களுக்கு உரிமம் தரப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். அனுமதி தொடர்பான கோப்பு முதல்வருக்கு வராது. எனினும் இது தொடர்பான விசாரணைக்கு நான் தயாராக இருக்கிறேன். புதுச்சேரி முதலமைச்சர் இது தொடர்பாக அரசு தரப்பில் எவ்வித விளக்கமோ அறிக்கையோ தரவில்லை. பதினெட்டு மாநிலங்களில் போலி மருந்து விற்றதால் சிபிஐ விசாரணை கேட்கிறோம். அதே நேரத்தில் இவ்விசாரணை நீதிமன்ற கண்காணிப்பில் நடத்த வேண்டும். இது தொடர்பாக நீதிமன்றம் நாடுவோம், போராட்டங்களையும் தொடர்வோம் என்றார். புதுச்சேரியில் பெய்த மழையின் காரணமாக சாலைகள் குண்டும் குழியுமாக ஆகியது. இதனை உடனடியாக சரி செய்ய வலியுறுத்தி கை கால்களில் கட்டுக்கட்டி கொண்டு அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் தலைமை பொதுப்பணித்துறை அலுவலகம் வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வடகிழக்கு பருவமழை மற்றும் டிட்வா புயலின் போது பெய்த கனமழையின் காரணமாக புதுச்சேரியில் பல்வேறு சாலைகள் சேதமடைந்து குண்டும் குழியுமாக ஆகியது. இந்த நிலையில் புதுச்சேரி முழுவதும் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளில் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாகவும் இதனால் சாலைகளை உடனடியாக சீரமைக்க வலியுறுத்தி கை கால்களில் கட்டுக்கட்டி கொண்டு அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் ஊர்வலமாக சென்று புதுச்சேரி தலைமை பொதுப்பணித்துறை அலுவலக வாயிலில் கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடக்குதே நடக்குதே கண்டிக்கின்றோம் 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 வன்மையாக கண்டிப்பாக கண்டிக்கின்றோம் வன்மையாக கண்டிக்கின்றோம். தீவிரமாகும் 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 எங்களுடைய போராட்டம். காவு வாங்கும் அரசாங்கம்.
கிராமப்புற சிறு மற்றும் குறு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கில் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் புதுவை மாநிலம் காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள சாம்ஃபெப் ஆல்கலேஸ் லிமிடெட் மற்றும் அன்ன பிரதோக்ஷனா சேவை அறக்கட்டளை புதுச்சேரி இணைந்து புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த கீழ் சாத்தமங்கலம், சாத்தமங்கலம், உருவையாறு, மங்கலம், வில்லியனூர், பொறையூர் மற்றும் மணிலிப்பேட் ஆகிய கிராமப்புறங்களை சார்ந்த நலிவுற்ற சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு வேளாண் உபகரணங்கள் மற்றும் இடுபொருட்கள் வழங்கும் சமூக நல நிகழ்வை நடத்தியது. இந்நிகழ்வில் சாம்ஃபெப் ஆல்கலைஸ் லிமிடெட் நிறுவனத்தின் துணை பொது மேலாளர் மனிதவளத்துறை கண்ணப்பன் மற்றும் சிவில் துறை மேலாளர் இளங்கோவன், மனிதவள நிர்வாகி ராஜா ஆகியோர் தலைமையில் அன்ன பிரதோக்ஷனா சேவை அறக்கட்டளை நிறுவனர் பிரவீன் முன்னிலையில் பல்வேறு கிராமங்களை சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட சிறு மற்றும் குறு விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகளின் தேவையை கருத்தில் கொண்டு ஸ்ப்ரேயர் முப்பது கிலோ விதைகள், பஞ்சகவ்யம், மீன் அமிலம் உள்ளிட்ட மொத்த இருபது வகையான வேளாண் இடுபொருட்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டன. மேலும் உழவன்குடில் நிறுவனத்தின் நிறுவனர் முத்து இயற்கை வேளாண்மை மற்றும் நிலையான விவசாய முறைகள் குறித்து விவசாயிகளிடையே விளக்கி கலந்துரையாடினார். இந்நிகழ்வின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் லோகேஷ் மற்றும் திட்ட ஒருங்கிணைப்பாளர் சத்யா ஒருங்கிணைந்து நடத்தினர். நிகழ்விற்கான ஏற்பாடுகளை மங்களம் கிராமத்தை சேர்ந்த நாகராஜ் மற்றும் தென்னல் பகுதியை சேர்ந்த தேவராஜ் ஆகியோர் சிறப்பாக மேற்கொண்டனர்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி முத்துப்பிள்ளைப்பாளையம் புதுநகர் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி கேலண்டர் மற்றும் ஒரு கிலோ சர்க்கரையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வரவேற்கும் விதமாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆண்டுதோறும் காலண்டர் மற்றும் சர்க்கரை வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டும் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வசிக்கும் மக்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி கேலண்டர் மற்றும் ஒரு கிலோ சர்க்கரை வழங்கும் துவக்க நிகழ்ச்சி நேற்று புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் முத்துப்பிள்ளைப்பாளையம் புதுநகரில் உள்ள மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவாவிற்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தினசரி கேலண்டர் மற்றும் ஒரு கிலோ சர்க்கரையை முத்துப்பிள்ளைப்பாளையம் புதுநகர் பகுதி மக்களுக்கு வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் தொகுதியில் உள்ள மாநில கழக நிர்வாகிகள், தொகுதி கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட எஸ் எஸ் நகர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணிக்காக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவரது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் ஐம்பதாயிரத்தை ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியின் போது வில்லியனூர் திமுக நிர்வாகிகள், அப்பகுதியை சார்ந்த ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டுக்கான ஏற்பாட்டினை ஏற்றி போற்றியவர்கள் தியாகராஜன், கல்பனா குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
தொண்டமாநத்தம் கிராம பஞ்சாயத்தில் மீனாட்சி அம்மன் கோவிலில் சமுதாய கழிப்பறை கட்டுவதற்கான பூமி பூஜையை சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் கிராம பஞ்சாயத்தில் தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலம் தொண்டமாநத்தம் கிராம பஞ்சாயத்தில் மீனாட்சி அம்மன் கோவிலில் சமுதாய கழிப்பறை கட்டுவதற்கான பூமி பூஜை ரூபாய் இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் ராமகிருஷ்ணன், ஆய்வாளர் மாறன், கிராம திட்ட ஊழியர் பிரகாஷ் மற்றும் கோவில் தலைவர் சத்தியமூர்த்தி, சிறப்பு அதிகாரி தணிகை மணி, மனோகரன், சக்தி முருகன், ஆசிரியர் குமரன், மாரியப்பன், ஏழுமலை, மணிகண்டன் உட்பட ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் ஒன்றாம் வகுப்பு பயிலும் ஆதித்யா என்ற மாணவன் ஒரு நிமிடம் ஏழு வினாடியில் நூறு தேசிய மற்றும் சர்வதேச தலைவர்களின் பெயர்களை அவர்களின் படத்தை பார்த்து துல்லியமாக பேசி உலக சாதனை முயற்சியை நிகழ்த்தினார். தொடர்ந்து நூறு சர்வதேச தலைவரின் பெயர்களையும் புகைப்படம் பார்க்காமல் ஒரு நிமிடம் ஆறு வினாடியில் சொல்லி முடித்து ஒரே நேரத்தில் இரண்டு உலக சாதனை முயற்சிகளை படைத்தார். புதுச்சேரி மூலக்குளத்தில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு பயிலும் மாணவன் ஆதித்யா இந்திய மற்றும் சர்வதேச தலைவர்களின் புகைப்படத்தை காட்டினால் அவர்களது பெயரை துல்லியமாக சொல்லும் நிகழ்வும் நூறு பெயர்களை புகைப்படம் பார்க்காமல் சொல்லும் உலக சாதனை முயற்சியை மேற்கொண்டார். இதில் ஒரு நிமிடம் ஏழு வினாடியில் நூறு இந்திய மற்றும் சர்வதேச தலைவர்களின் புகைப்படத்தை பார்த்து அவர்களின் பெயரை துல்லியமாக சொல்லி அசத்திய ஆதித்யா தொடர்ந்து இரண்டாவது நிகழ்வாக நூறு தேசிய சர்வதேச தலைவர்களின் பெயர்களை புகைப்படம் பார்க்காமல் ஒரு நிமிடம் ஆறு வினாடியில் சொல்லி முடித்து உலக சாதனை படைத்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி எரக்காட்டி மாணவன் ஆதித்யாவை வாழ்த்தி பாராட்டினார். சாதனை படைத்த மாணவனுக்கு பள்ளியில் பயிலும் மாணவர்கள், ஆசிரியர்கள் கைத்தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனடி ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு கலசாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை அடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பாக முறையில் செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் செடிலாடும் செங்கழு நீரம்மன் ஆலய திருப்பணிக்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நிதி உதவி வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள செடிலாடும் செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்தின் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இத்திருப்பணிக்காக பல்வேறு தரப்பட்ட மக்களும் நிதி உதவிகளை வழங்கி வருகின்றனர். இதில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஆலய திருப்பணிக்கு தனது சொந்த செலவில் இரண்டாம் தவணையாக ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கத்தினை ஆலய திருப்பணிக்குழு நிர்வாகிகள் முன்னிலையில் வழங்கினார். மேலும் அரியாங்குப்பம் தொகுதி கிறிஸ்துமஸ் விழா ஊர்வலத்திற்காக ரவி பாண்டுரங்கன் பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தினை குழு நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ஜீவா, ஜெயக்குமார், தட்சிணாமூர்த்தி, ஏழுமலை, பாரதி, சுந்தர், அன்பு, கோபி, மணி, செல்வம், குமரேசன் உள்ளிட்ட திரளான ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. முருகப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. இதில் மஞ்சள் பொடி, அபிஷேக பொடி, அரிசி மாவு, பால், தயிர், இளநீர், சந்தனம் போன்ற பல்வேறு திரவியங்கள் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் நந்தி மற்றும் மூலவருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பூஜைக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் பாண்டி, தர்மாபுரியை சேர்ந்த கேபிள் ஆபரேட்டர் கதிர் அவர்களின் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போலி மருந்து விவகாரத்தை திசை திருப்பவே திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பாஜக கையில் எடுத்துள்ளது. வைத்திலிங்கம் எம்பி குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படும். மார்க்சிஸ்ட் கட்சியின் கே பாலகிருஷ்ணன் பேட்டி. கை கால்களில் இரத்த கட்டுடன் பொதுப்பணித்துறை முன்பு இளைஞர் பெருமன்றத்தினர் போராட்டம். சேதமடைந்துள்ள சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.